அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மலக்குமார்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற சபைகளுக்கு ஓடோடி வருவார்கள். அந்த சபைகளுக்கு சக்கீனத் என்னும் அமைதியை கொண்டு வருவார்கள். அந்த சபைகளுக்கு நிம்மதியை கொண்டு வருவார்கள். அந்த சபைகளை சூழ்ந்து கொள்வார்கள். அந்த சபைகளுக்கு மேலே ரெக்கைகளை விரித்து நிழல் தருவார்கள். அந்த சபைகளில் இருப்பவர்களோடு முசாபஹா என்னும் கைகுலுக்கு செய்வார்கள், கைகளை குலுக்குவார்கள். மலக்குமார்களோடு கரங்கள் சேர்ந்த கரங்கள் நிம்மதி பெற்ற கரங்களாக, சுவனத்து கரங்களாக மாறிவிடும் என்பதிலே இருவேறு கருத்துகளுக்கு இடமில்லை. முஸ்லிமிலே ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. ஹந்தலத்துல் உசைதியி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், லகியனி அபூபக்கர், ஒரு நாள் அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்னை சந்தித்தார்கள். என்னிடத்திலே கேட்டார்கள், ஹந்தலா எப்படி இருக்கிறீர்கள் என்பதாக. நான் பதில் சொன்னேன், நாஃபக ஹந்தலா, ஹந்தலா முனாஃபிக்காகிவிட்டார், நயவஞ்சகனாகி விட்டார். பதறி போனார்கள் அபூபக்கர் சித்திக் அவர்கள். சுப்ஹானல்லாஹ், ஏன் இப்படி சொல்கிறீர்கள்? ஆம், நாம் நபிகளாருடைய சபைகளிலே இருக்கிறோம். நபிகளார் சொர்க்கத்தை பற்றி சொல்லுகிறார்கள், நரகத்தை பற்றி பேசுகிறார்கள். அப்பொழுது நம் கண்முன்னே நரகமும் சொர்க்கமும் வந்து போகிறது. நபிகளாருடைய சபையை விட்டும் வெளியே வந்ததற்கு பிறகு நம்முடைய குடும்பங்களோடு நாம் ஒன்றி விடுகிறோம். மனைவிமார்களோடு குழந்தைகளோடு நம்முடைய பொழுதை கழிக்கிறோம். வியாபாரங்களிலே உலக அலுவல்களிலே ஈடுபட்டு விடுகிறோம். சொர்க்கமும் நரகமும் மறந்து போய் விடுகிறது அல்லவா? அப்படியானால் அது நயவஞ்சகத்தனம் தானே என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே கேட்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் அவர்களும் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக எனக்கும் அதே நிலைதான் என்று கூறுகிறார்கள். இருவரும் நபிகளாரை சந்திக்க வருகிறார்கள். நபிகளாரிடத்திலே ஹந்தலா சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நாஃபக ஹந்தலா, ஹல்லலா முனாஃபிக்காகி விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன ஆனது, ஏன் இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது மீண்டும் அதையே சொன்னார்கள். யா ரசூலல்லாஹ், உங்களுடைய சபைகளிலே இருக்கின்ற பொழுது சொர்க்கமும் நரகமும் கண்முன்னால் வந்து போகிறது. யா ரசூலல்லாஹ், உங்களுடைய சபைகளிலே இருக்கின்ற பொழுது சொர்க்கமும் நரகமும் கண்முன்னே வந்து போகிறது. உங்களுடைய சபைகளை விட்டும் அகன்று விட்டால், உங்களுடைய சபைகளை விட்டும் அகன்று விட்டால் நாங்கள் உலக அலுவல்களிலே அல்லவா ஈடுபட்டு விடுகிறோம். அப்படியானால் இது முனாஃபிக்தனம் தானே என்று நபிகளாரிடத்திலே கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள், ஹன்லலா, என்னிடத்திலே இருப்பதை போன்றே நீங்கள் இருப்பீர்களே ஆனால், அதே நினைவோடு, அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு, சொர்க்க நரகத்தின் சிந்தனையோடு என்னிடத்தில் இருப்பதை போன்றே நீங்கள் இருப்பீர்களே ஆனால், லசாஃபஹத்துக்குமுல் மலாயிகா, மலக்குமார்கள் உங்களோடு முசாபஹா செய்வார்கள், உங்களுடைய படுக்கைகளிலும் உங்களுடைய பாதைகளிலும். அப்படியும் இப்படியும் தான் ஹந்தலா என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். ஆம், அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு, அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு அனுதினமும் இருப்பவர்களிடத்திலே நிச்சயமாக மலக்குமார்கள் முசாஃபஹா செய்வார்கள், கைலாகு செய்வார்கள், கை குலுக்குவார்கள். புகாரியிலே ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்படும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள், மலக்குமார்களிலே சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் தெருக்களிலே சுற்றி கொண்டே இருப்பார்கள், அல்லாவை திக்ரு செய்யக்கூடியவர்களை தேடிக்கொண்டே இருப்பார்கள். எங்காவது அல்லாவை திக்ரு செய்யக்கூடிய சபைகளை பார்த்து விட்டால் ஹலும் மயிலா ஹாஜத்திக்கும், உங்களுடைய தேவைகள் அளவிலே விரைந்து வாருங்கள் என்று எல்லா மலக்குமார்களையும் அழைப்பார்கள். வந்து அந்த சபைகளை சூழ்ந்து கொள்வார்கள். ஒருவருக்கு மேல் ஒருவராக வானம் வரை சென்று விடுவார்கள். அல்லாஹு தாலா என்னுடைய அடியார்கள் என்ன சொன்னார்கள் என்று கேட்பான். அல்லாவிற்கு தெரியும் அவர்கள் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது. ஆனாலும் அல்லாஹ் கேட்பான். அவர்கள் சொல்லுவார்கள், உம்மை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், உன்னை துதித்து கொண்டிருக்கிறார்கள், உன்னை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என அந்த மலக்குமார்கள் சொல்லுவார்கள். அல்லாஹ் கேட்பான், அவர்கள் என்னை பார்த்திருக்கிறார்களா? இல்லை, உன்னை பார்த்ததில்லை. பார்த்திருந்தால் அதிகம் அதிகமாக உன்னை துதிப்பார்கள், அதிகம் அதிகமாக உன்னை பெருமைப்படுத்துவார்கள். என்ன விரும்புகிறார்கள் அவர்கள்? அவர்கள் சொர்க்கத்தை விரும்புகிறார்கள். சொர்க்கத்தை பார்த்திருக்கிறார்களா? இல்லை, பார்த்ததில்லை. பார்த்திருந்தால் இன்னும் அதிகமாக விரும்புவார்கள், இன்னும் அதிகமாக கேட்பார்கள். எதை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறார்கள்? நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறார்கள். நரகத்தை பார்த்திருக்கிறார்களா? இல்லை, பார்த்ததில்லை. பார்த்திருந்தால் இன்னும் அதிகமாக அதை விட்டும் பாதுகாப்பு தேடுவார்கள். அல்லாஹ் சொன்னான், உங்களை நான் சாட்சியாக்குகிறேன், உங்களை நான் சாட்சியாக்குகிறேன், அத்துணை பேர்களுடைய பாவங்களையும் நான் மன்னித்து விட்டேன். அப்பொழுது ஒரு மலக்கானவர், யா அல்லாஹ், அந்த சபையிலே ஒருவர் வந்தார், அவர் உம்மை துதிக்கின்ற நோக்கத்திலே வரவில்லை, வேறு ஒரு தேவைக்காக வந்தார், அந்த சபையிலே அமர்ந்து கொண்டார். அல்லாஹ் சொன்னான், அந்த சபையின் காரணமாக யாரும் அந்த நன்மையை விட்டும் நிராசையடைவர்களாக ஆக மாட்டார்கள். அனைவர்களுக்கும் அந்த நன்மை கிடைக்கும், அனைவருடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆம், அல்லாஹு தாலாவுடைய துதி நடக்கின்ற, அல்லாவை புகழ்கின்ற, அல்லாவை ஞாபகம் கூறுகின்ற எல்லா சபைகளிலும் மலக்குமார்கள் சூழ இருப்பார்கள். அது அவர்களுக்கு பிடித்தமான ஒன்று. ஜும்மாவுடைய நேரத்தை பற்றி நபிகளார் இப்படி சொல்லுவார்கள், ஜும்மாவுடைய நாள் வந்து விடுமேயானால், இதா கான யௌமுல் ஜும்அதி, ஜும்மாவுடைய நாள் வந்து விடுமேயானால் மலக்குமார்கள் பள்ளி வாசலிலே நின்று கொள்வார்கள். பள்ளி வாசலுடைய வாசலிலே நின்று கொள்வார்கள். நின்று கொண்டு யக்துபூனல் அவ்வல ஃபல் அவ்வல, யார் முதலிலே வருகிறார், அதற்கடுத்து யார் வருகிறார் என்பதை எழுதிக் கொண்டே இருப்பார்கள். முதலிலே வந்தவர்களுக்கு ஒட்டகம் குர்பானை கொடுத்த நன்மையும், அடுத்து வருபவர்களுக்கு மாடு குர்பானை கொடுத்த நன்மையும், அடுத்து வருபவர்களுக்கு ஆடு குர்பானை கொடுத்த நன்மையும், அடுத்து வருபவர்களுக்கு கோழி குர்பானை கொடுத்த நன்மையும், அடுத்து வருபவர்களுக்கு முட்டையை தர்மம் செய்த நன்மையும் எழுதப்பட்டு கொண்டே இருக்கும். எப்பொழுது இமாம் மிம்பரிலே ஏறுவதற்கு வெளியாவாரோ உடனடியாக தன்னுடைய ஏடுகளை சுருட்டி விட்டு வயஸ்மஊன திக்ர, அந்த அல்லாஹ்வுடைய உபதேசங்களை, அல்லாஹ்வுடைய ஞாபகங்களை கேட்பதற்காக அமர்ந்து கொள்கிறார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய திக்ர் எங்கெல்லாம் நடக்கிறதோ, எப்பொழுதெல்லாம் நடக்கிறதோ அந்த சபைகளை மலக்குமார்கள் சூழ்ந்து கொள்வார்கள். அவர்களோடு அவர்கள் கை குலுக்குவார்கள். அந்த சபை நிம்மதியான சபையாக மாறிவிடும் என்பதிலே இருவேறு கருத்துகளுக்கு இடமில்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, திக்ருட சபைக்கே ஓடி வருகிறார்கள் என்றால் குர்ஆனுடைய சபைக்கு அவர்கள் பறந்து வருவார்கள் இல்லையா? ஆம், பறந்து வருவார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். இன்றைய திக்ருக்கு சென்று விடுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள், தார குத்னியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யார் வெள்ளிக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுவதற்கு பிறகு அதே இடத்திலே அமர்ந்து அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மியி வலா ஆலிஹி வசல்லிம் தஸ்லீமா என்ற சலவாத்தை எண்பது தடவை ஓதுகிறாரோ அவருடைய எண்பது வருட பாவங்கள் மன்னிக்கப்படும், அவருக்கு எண்பது நன்மைகள் எழுதப்படும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எண்பது தடவைக்கு எண்பது ஆண்டு பாவங்கள் என்றால் எத்தனை தடவைகள் ஓதுகிறோமோ அத்தனை ஆண்டு பாவங்கள் மன்னிக்கப்படும் இல்லையா? எனவே நாளை முழுவதும் ஓதிக்கொண்டிருங்கள். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மியி வலா ஆலிஹி வசல்லிம் தஸ்லீமா. வாஹிர் தவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.